மிதுன ராசிக்கார அன்பர்களே, யாரை நம்புறதுன்னே தெரியாம நீங்க இந்த நிமிஷம் வரைக்கும் குழப்பத்தில் தாங்க இருக்கீங்க. உங்க வாழ்க்கையில இவங்க நமக்காக இருப்பாங்கப்பா, மற்றவங்களாம் விட்டுட்டு போயிடுவாங்க எனக்கு தெரியும், ஆனா இவங்க என்னை என்னைக்குமே விட்டுட்டு போக மாட்டாங்க, இவங்க எனக்கு நம்பிக்கை துரோகம் பண்ண மாட்டாங்க, எனக்காக என் கூடவே இருப்பாங்க நம்புறவங்க தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். பொதுவாக இவர்களுக்கு எல்லார் மேலேயுமே அதிகப்படியான நம்பிக்கைன்றது வந்துடும். ஆனா என்னதான் இவருடைய குணத்திலும் சரி, இவருடைய வாழ்க்கையிலும் சரி, இவர்கள் நல்லதையும் நல்ல விதமான விஷயங்களையும் செய்திருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் மட்டும் கஷ்டமானதாகவே இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் இவர்களால நிம்மதியா சந்தோஷமா ஒரு நாள் கூட படுத்து தூங்க முடியல. தூங்கலான்னு நினைச்சா பலவிதமான சிந்தனைகளும் யோசனைகளும் இவருடைய மனசை வந்து பாடா படுத்துது. இவர்களுக்கு எனக்கு தான் நிம்மதி கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம். நிம்மதி கிடைக்கலனாலும் பரவாயில்ல சாமி, நிம்மதியான சாவு வந்துட்டா கூட செத்துட்டா கூட சந்தோஷமா இருந்துடலாம் போல. வாழ்றதுக்கு அவ்வளவு கொடுமையானதாக இருக்கு. என்ன ஒரு அர்த்தத்துல நான் வாழ்க்கையை வாழ்றேன்னு எனக்கு புரியல, எதற்காக வாழ்றேன்னு தெரியல, நான் பிறந்ததற்கான காரணம் என்னன்னு கூட எனக்கு தெரியலையே சாமின்னு பலவிதமான குழப்பங்களோடு தான் இது நிமிஷம் வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கைன்றது இருந்துச்சு. ஆனா ஒரு நாளாவது உங்களுடைய வாழ்க்கை மாறும் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க. ஒரு சில நேரங்கள் வாழ்க்கை தான் அவ்வளவுதான், இதுக்கப்புறம் என்னத்த மாற்றம் ஏற்பட போகுது, இதே வாழ்க்கையை அப்படியே வாழ்ந்துட்டு போயிட வேண்டான்ற எண்ணங்கள் கூட உங்களுக்கு இருந்திருக்கும். ஆனா நிஜம் என்னவென்றால் இனி வரக்கூடிய காலங்கள்ல மிகப்பெரிய மாற்றங்கள் என்பது இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில அமைய போகுது. இதற்கு முன்பு வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டத்தையும் கொடுத்திருக்கலாம், துன்பத்தையும் கொடுத்திருக்கலாம். ஏண்டா இந்த வாழ்க்கையை வாழ்றோம்னு தற்கொலைக்கு கூட, அதாவது தவறான விஷயங்களுக்கு கூட உங்களை முன்மாதிரியாக வச்சு இதுதான் வழின்ற மாதிரி கூட நடத்திருக்கலாம், வழி நடத்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எந்தெந்த விஷயங்களெல்லாம் நம்புனீங்களோ, இதாண்டா வாழ்க்கை, இப்படி தாண்டா வாழணும்னு எதை எதெல்லாம் நீங்க நம்புனீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையாக இருக்காதுங்க. நீங்க நினைச்சதை விட வேறு ஒரு வாழ்க்கையை தான் இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழப்போகிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். இவர்களுடைய வாழ்க்கை எப்படி அமைய போகுது, எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போமா? முதலாவது விஷயம் இவர்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடியது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க அப்படின்ற போது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன் சொல்றோம் அப்படின்னா அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் அப்பதான் உங்களுக்கு உன்னை கூட நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். சரிங்களா? சரி, மிதுன் ராசிக்கார நண்பர்களே, மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது அதிர்ஷ்டம் எங்க தெரியுமாக உண்டாக போகுது? இவர்கள் இன்னைக்கு வரைக்குமே வேலைக்கு போறாங்க அப்படின்னாலே அங்க சக ஊழியர்கள் இவர்களிடம் வேணுக்கனே சண்டை போடுவாங்க. முக்கியமா தப்பு செய்யாத நேரத்துல கூட இவர்கள் தான் தப்பு செஞ்சாங்கன்னு பழியை இவர்கள் மேல போட வச்சு மற்றவர்கள் முன்னாடி, அதாவது எப்படி சொல்றேன்னா, இவங்களுடைய வேலை செய்யக்கூடிய இடங்கள நெருங்கிய நண்பர்கள் இருக்கலாம், வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு காதலனோ இல்ல காதலியோ ஒரு உறவுகள் இருக்கலாம். இந்த உறவு என்னைக்குமே பிரியாதுன்ற மாதிரி சின்ன வயசுல இருந்து பழகிய ஒரு உறவாக கூட இருக்கும். அந்த இடத்துல வச்சு கூட உங்களை அவமானப்படுத்தக்கூடிய நிலைமைன்றது இதற்கு முன்பு வரைக்கும் ஏற்பட்டிருக்கும்.
ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான இந்த அவமானங்கள் என்பது மொத்தமாக இல்லாமலே போயிடும். அப்படியே நீங்க இடத்துல இடத்துல வச்சு உங்களை யாராவது அவமானப்படுத்துறாங்க, உங்களை காயப்படுத்துறாங்க அப்படின்னா அது அடுத்த நிமிஷமே அவர்களுடைய தவறுகளை தெரியப்படுத்திடும். நீங்க தப்பே செய்யலைன்ற மாதிரி உங்களை ஒரு நல்லவனாக எல்லோர் முன்பும் வெளிக்காட்ட வைக்கக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்புமே நீங்க உங்களுடைய வாழ்க்கையில தப்பு செய்யாம நிறைய இடங்கள்ல மாட்டிருக்கீங்க. அப்போதெல்லாம் நான் தப்பு செய்யலைங்க, இவங்க என்னை மாட்டி விட பாக்குறாங்கன்னு அவங்க கிட்ட எவ்வளவோ கெஞ்சிருக்கீங்க. ஆனாலும் கூட அவர்களுடைய மனசுல நீங்க தான் குற்றவாளியாக தெரிஞ்சிருக்கு. எனக்குடா இவங்களுடைய மனசுல நம்ம இப்படி ஒரு குற்றத்தை பண்ணாம மாட்டிக்கிட்டு இருக்கோமே, இதற்கான ஒரு தீர்வுகள் கிடைக்காதான்னு நீங்க பல வருஷங்களாக அவங்க கிட்ட கெஞ்சுறீங்க, போராடுறீங்க, என்னென்னமோ பண்ணி பாக்குறீங்க, குட்டிக்காரனை கூட அடிச்சு பார்த்துட்டீங்க. ஆனாலும் கூட அவர்கள் உங்களுடைய பேச்சுக்களை காதல் கூட ஒருபோதும் காதுல வாங்கினது கிடையாது. நீங்க என்ன வேணா பேசிட்டு போ, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்ற மாதிரி அவங்ககிட்ட நீங்க பேசும்போதெல்லாம் அப்படியே இப்படி வாங்கி அப்படி விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க பெருசா. இப்படிப்பட்ட துன்பத்துல நீங்க தவிச்சிருப்பீங்கல்ல, அப்படிப்பட்ட துன்பத்திற்கான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய விதமாக இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். செய்யாத தவறுக்கு தண்டனை அனுபவிச்சிருப்பீங்களே, அப்படிப்பட்ட தண்டனைகளை நீக்கிட்டு உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்களோட சந்தோஷமாகவும் வாழ ஆரம்பிப்பீங்க. இந்த காதல்ன்ற வாழ்க்கை இவர்களுக்கு எப்போதுமே சரிங்க. இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை, ஏதாவது ஒரு கஷ்டம் அப்படின்ற ஒரு விதத்துலதான் அமைஞ்சிருக்கு இன்னைக்கு வரைக்கும். இவங்க எந்த நேரத்துல காதலிச்சாங்கன்னே தெரியலங்க. அந்த காதலை ஏன்டா பண்ணோம் அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுக்குள்ள அது மிகப்பெரிய கவலைகளையும் வேதனைகளையும் தாங்க ஏற்படுத்தியிருக்கு. சில தினங்கள்லாம் இந்த காதல்னால நம்முடைய உயிரே போகிற அளவுக்கு நிலைமை ஏற்பட்டிருக்கும். காதல்னால குடும்ப அவமானங்கள் நிறையவே பட்டிருக்கும். இதை மட்டும் நம்ம பண்ணாம இருந்திருந்தா இன்னைக்கு சந்தோஷமா இருந்திருப்போம்ன்றதுதான் இந்த மிதுன் ராசினுடைய மனசுக்குள்ள இருக்கக்கூடிய எண்ணங்கள். ஆனா இன்னொரு விஷயமும் இருக்குங்க இந்த மிதுன் ராசிக்காரர்களுக்கு. இந்த காதல்ன்ற ஒரு விஷயம் பண்ணிட்டோம், ஆனா இவங்களை நம்மளை விட்டுட்டு போகாம இருந்து அவங்க கூட நம்ம சேர்ந்திருந்தோம்னா வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். பண்ணிதுதான் பண்ணோம், அவங்கள ஏன் விட்டோம் அப்படின்ற எண்ணம் இவருடைய மனசுல இப்போ வரைக்கும் இருந்திருக்கு. அதாவது எப்படி சொல்றேன்னா, இந்த மிதுன் ராசிக்காரர்கள் ஒருத்தவங்களை விரும்பிட்டாங்க, திடீர்னு ஒரு சில காரணங்களால அவங்க இவங்களை விட்டுட்டு போற மாதிரி போயிட்டாங்க. இவர்களுக்கு அவர்கள் மேல இருக்கக்கூடிய காதல்ன்றது குறையல, கோபம் வருது. ஏன்டா இவங்களை காதலிச்சோம், காதலிக்காம நம்முடைய வாழ்க்கையை பார்த்துருந்தா வச்சு ஏதோ வாழ்க்கையில கொஞ்சமாச்சும் முன்னேறி இருப்போம், காதலிச்சு இப்படி தப்பு பண்ணிட்டோமேன்ற ஒரு கோபம். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதலிச்சு தான் தொலைஞ்சிட்டோம்ல, அப்புறம் எதற்காக நம்ம அவங்கள விட்டுட்டு வரணும்? அவங்க நமக்கானவங்க, நமக்கான உறவாக இருக்கக்கூடியவங்க, அவங்க மேல நம்ம உயிருக்கு உயிரான அன்பு காதலாம் வச்சுக்கோம், அவங்களையே நம்ம விட்டுட்டு வரணும் அப்படின்ற எண்ணத்துல அவர்களுக்காகவும் இன்னும் வாழக்கூடிய நபர்களாகவும் இருக்கிறார்கள் இந்த மிதுன் ராசிக்காரர்கள். மிதுன் ராசிக்காரர்களுக்கு ஒரு விஷயத்துல என்னைக்குமே இவங்களை திருத்த முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க.
என்னதான் சொல்லணும், எப்படி சொல்றேன்னா எடுத்துக்காட்டுக்கு சொல்லலாங்க. இந்த நாயோடைய வாழை நிமிர்த்தவே முடியாது, அது சுருங்கி மடங்கிட்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி தாங்க இந்த மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இவர்களுடைய குணத்தை யாராலுமே என்ன செஞ்சாலும் மாற்ற முடியாது. அப்படி என்ன குணம் அப்படின்னு கேட்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. இவர்கள் என்னைக்குனாலும் சரிங்க, என்னைக்குனாலும் சரிங்க, யாராவது ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்கன்னா தான் முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டப்படுறாங்களேன்ற ஒரு அந்த ஒரு ஒரு ஃபீலிங்ல அவங்களுக்கு என்ன உதவினாலும் செஞ்சிருவாங்க. அதனால ஏற்படக்கூடிய பிரச்சனைகளையோ இல்லை கஷ்டங்களையோ அதன் பின்னு வரக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் பார்க்க மாட்டாங்க. அப்போதைக்கு அவங்க கஷ்டப்படுறாங்களா, நம்ம அங்க இருக்கோம்ல, நமக்கு நம்ம உதவி செஞ்சுதானே ஆகணும், நமக்கு யார் உதவி செய்றாங்களோ இல்லையா, நம்ம மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிடணும்ல அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு எப்போதுமே இருக்கும். அதான் என்னமோ தெரியலங்க, மிதுன் ராசிக்காரர்கள் முன்பு யாராவது ஒருத்தங்க கண்ணீர் விடுறாங்க, கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஓடி போய் உதவி செய்வாங்க. அப்படியே தூரமா இருந்து பார்த்துட்டு அப்படியே போகக்கூடிய நபர்கள் கிடையாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்ல, நான் உன் கூட நிற்பேன் அப்படின்ற மாதிரி இவர்கள் வேகமாக சென்று அவர்களுடன் சேர்ந்து கைகோர்த்து நிற்பார்கள். அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க. இதனாலேயே மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே பிரச்சனைகள் தாங்க. இவர்கள் நிம்மதியை இழந்துட்டு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்தாங்கன்னு சொல்லலாம் இது நாள் வரைக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். முந்தியெல்லாம் இந்த மிதுன் ராசிக்காரர்கள் வீட்டுக்கு போனாலே சந்தோஷமா இருக்கலாம், பிரச்சனை இருக்காது, சந்தோஷம் கிடைக்கும் அப்படின்னு நினைச்சு நம்பி வீட்டுக்கு போவாங்க முந்தியெல்லாம். ஆனா கொஞ்சம் கொஞ்சமா நாட்கள் கடக்க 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 இவர்களுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட அந்த ஒரு சந்தோஷமான விஷயமும் சந்தோஷமும் இல்லாமலே போச்சுங்க. வேண்டா வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போனாலே டென்ஷன் பண்றாங்க, பேசாம இங்கேயே தூங்கிடலாம் போல, வேலைக்கு போற இடத்துலயே தூக்கத்துல கெடுத்து நைட் ஷிஃப்ட்டும் அங்கேயே பார்த்தலாம் போல. எப்படி சொல்றது, இவங்க ரொம்ப கடினமா வேலை பார்ப்பாங்க மிதுன் ராசிக்காரர்கள். ஆனா வீட்டுக்கு போகக்கூடாதுன்றதுக்காக எக்ஸ்ட்ரா பல மணி நேரம் வேலை பார்த்துட்டு போலாமே, வீட்டுக்கு போய் நம்ம அங்க கஷ்டப்படுறோம், அவமானப்படுறோம், இங்கேயும் வேலை தான் பார்க்க போறோம், அங்கேயும் வேலை தான் பார்க்க போறோம், அங்க இருக்கக்கூடிய நபர்களுக்கு நம்ம எப்போ வருவோன்ற அந்த எண்ணமே கிடையாது. வந்துட்டான்ப்பா அப்படின்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கே தவிர நம்ம மேல பாசமே உங்களுக்கு இல்லையே அப்படின்னு குடும்பத்தார்களை விட்டு எந்த அளவுக்கு தள்ளி இருக்க முடியுமோ தள்ளி இருந்துடாமோ அப்படின்ற எண்ணம் மிதுன் ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நேரத்து இல்லைங்க, சில வருஷங்களாகவே இருந்துகிட்டே தான் இருக்கு. இதற்கு தீர்வு கிடைக்காதான்ற எண்ணம் இவருடைய மனசுக்குள்ள ஒரு ஓட்டத்தை ஏற்படுத்தினாலும் தீர்வு கிடைக்காத ஒரு வாழ்க்கையாக தான் வாழ்ந்தாங்க. ஆனா இப்படிப்பட்ட வாழ்க்கையில கஷ்டப்பட்ட மிதுன் ராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல இதற்கான முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். உங்களுடைய குடும்பத்துக்குள்ள ஏற்படக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களும் பிரச்சனைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும். உங்களுடைய குடும்பத்துல உங்களுடைய அண்ணன், தம்பி, சகோதர சகோதரிகள் யாராக இருந்தாலும் சரிங்க, உங்க மேல பாசமே காமிக்க மாட்டாங்க. உங்களை ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க. முக்கியமா மற்றவர்களெல்லாம் ஒன்றாக சேர்ந்து உங்களை மட்டும் ஒதுக்கி வச்சிருப்பாங்க. அவங்களுக்கு தேவைப்படக்கூடிய விஷயம் உங்ககிட்ட இருந்தாலும் அதை அப்படியே உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னா, நீ வச்சுக்கிட்டு இருக்கே அப்படின்ற மாதிரி அதை கோவத்துல பேசி வாங்குவாங்களே தவிர அன்பு காமிச்சோ இல்ல உங்ககிட்ட அரவணைச்சோ வாங்குறது கிடையாது. எப்பவுமே இந்த மிதுன் ராசிக்காரர்களை எல்லோரும் விட்டு எறிஞ்சு தூக்கி எறிஞ்சு குப்பையில போடுற மாதிரி, கசங்கி போடுற மாதிரி ஒரு பொருள் மாதிரி இவங்களை ரொம்ப அதிகமாக காயப்படுத்திடுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த காயத்திற்கு தீர்வு கிடைக்கலன்றதுதான் யதார்த்தமான உண்மை.
இப்படிப்பட்ட துன்பங்களை தவிச்ச இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் இனி வரக்கூடிய காலங்களில் ரொம்ப சீக்கிரமா கொஞ்சம் கொஞ்சமா மாற்றத்தை பார்ப்பேன். நீங்க உங்களுடைய குடும்பத்தார்களுடன் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழக்கூடிய நிலைமைன்றது ஏற்படும். திருமணமே அகல சாமி, நானும் பார்க்காத இடம் இல்லை, போகாத கோவில் கூட கிடையாது, எல்லா இடத்துலையுமே போய் வேண்டிக்கிட்டேன், ஆனாலும் எனக்கு திருமணமே நடக்க மாட்டேங்கே சாமி அப்படின்னு இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு ஒரு நாளுமே கஷ்டப்படுறாங்கங்க. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் ஒரு கட்டத்துக்கு மேல திருமணம்ன்றது அமையல அப்படின்னா தனிமையான வாழ்க்கை ரொம்ப கொடுமையானது. ஆனா இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு சின்ன வயசுல இருந்து நிறைய தனிமைகளை பார்த்ததுனால என்னைக்காவது ஒரு நாள் நமக்குன்னு ஒருத்தங்க, நமக்குன்னு ஆறுதல் சொல்ல ஒருத்தங்க, நம்ம கூட இருக்க கையை பிடிச்சி நடக்க ஒருத்தங்கன்னு எப்பவுமே ஆசைப்படுவாங்க. அது கனவாகவே இருந்துச்சு. கனவாகவே போயிடுமோன்ற பயம் இவர்களுக்கு வந்துருச்சு. கண்ணீர் விடுறாங்க. எனக்குன்னு யாரும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்தது கிடையாது, எனக்காக யாராச்சும் ஏதாவது செய்ய மாட்டாங்களான்ற ஒரு எண்ணத்துல தவிச்சாங்க. அப்படிப்பட்ட தவிப்புக்கு ஏற்படுற மாதிரி இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்குன்ற ஒரு உறவுன்றது உருவாகும். அந்த காதல், அந்த மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை இவர்களுடைய வாழ்க்கையில போதுண்டாப்பா சாமி, இதற்கு மேல என்ன சந்தோஷம்ன்றதுக்கு வாழ்க்கையை மாற்றி அமைச்சு நிம்மதிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு. இனி எந்த ஒரு விஷயத்தையும் எதற்காகவும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கண்டு பயந்துகிட்டோ இல்ல இதெல்லாம் நடக்குமா நல்லது அப்படின்ற மாதிரி யோசனைகள் இருக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்களில் நடக்கக்கூடியது எல்லாமே சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். முந்தி பார்த்த துன்பங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் காணாமல் போய் நிம்மதியும் சந்தோஷத்தையும் நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. இனி வரக்கூடிய காலங்களில் எதை நினைச்சும் நீங்க வருத்தப்பட வேண்டாம், கவலையும் பட வேண்டாம். நீங்க நம்புனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கைய, உங்களுடைய சரித்திரத்தை நீங்களே மாற்றி அமைக்க முடியும். ஆனா உங்க மேல உங்களுக்கே நம்பிக்கை இல்லைன்னா யார் வந்து என்ன செஞ்சாலும் அது சரியானதாக அமையாது. நம்பிக்கோடுங்கள், மிதுனராசினுடைய வாழ்க்கை மாறும்.